உங்களை நீங்கள் வஞ்சியாதபடி கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாய் நீங்கள் மாற வேண்டும். திருவசனத்தின்படி செய்கிறவர்களாய். இன்னைக்கு அநேகர் கேட்கிறவர்களாய் மாத்திரம் இருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் 21வது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அத்தனை பட்டணத்தார் எல்லாரும்
அங்கே தங்குகிற அந்நியரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும்
ஆமென் நவமான காரியங்களை சொல்வதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேற ஒண்ணுல பொழுதுபோக்கே இல்லை.
கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுதுபோக்கிறதில்லை.
இதை கேட்கறது பொழுதுபோக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆனா சபைக்கு போகணும், ஆனபடினால் சபைக்கு போகணும். அவர் ஏதாவது கத்துவார், அதை கேட்கணும், கேட்டுட்டு போகணும். இவ்வளவுதான் கான்செப்ட். Praise yeshua. அவருக்கு என்ன வேணும்? சும்மா கத்திட்டே கிடப்பார். அவருக்கு வேற வேலை வெட்டியே கிடையாது. சரி கத்தட்டும், ஒரு 3 மணி நேரம் கத்துவார், கத்துறதை கேட்போம், வேற என்ன பண்றது? அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போகலன்னு சொல்லி திட்டி போடுவார். அப்புறம் நமக்கு ஜெபம் பண்ண மாட்டார். சத்துருடைய கையிலிருந்து பிறகு விடுதலை கிடைக்காது. அதனால போவோமே, 3 மணி நேரம் போவோம். இதுதான் கேட்கிறவர்களாய் மாத்திரம் பொழுதுபோக்கை கழித்துக் கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு பிடிக்கல, உன்னை தேவனுக்கு பிடிக்கல. நீ நினைச்சிட்டு இருக்கிற சபைக்கு போன உடனே வசனத்தை கேட்ட உடனே தேவன் எல்லாவற்றையும் உனக்கு செய்யணும்னு நினைக்கிறேன். பணம் இல்லாதவனுக்கு பணம் கொடுக்கணும், சொத்து இல்லாதவனுக்கு சொத்து கொடுக்கணும், வேலை இல்லாதவனுக்கு வேலை கொடுக்கணும், ஆஸ்தி இல்லாதவனுக்கு ஆஸ்தி கொடுக்கணும், படிப்பு இல்லாதவனுக்கு படிப்பு கொடுக்கணும், அந்தஸ்து இல்லாதவனுக்கு அந்த. அங்க என்ன பணம் அடிக்கிற மிஷின் வச்சிருக்கிறாரோ? Praise yeshua, அல்லேலூயா. அங்கே தென்னந்தோப்பு வச்சிருக்கிறாரு, வாழைத்தோட்டம் வச்சிருக்கிறாரு, வயக்காடு வச்சிருக்கிறாரு. அதையெல்லாம் உனக்கு எழுதி கொடுக்கணுமோ? ஆமென். இல்லை. வேலைக்கு 10 கம்பெனி வச்சிருக்கிறாரு. Praise yeshua. இல்லை. அதிகாரிகளுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவன் என் தேவன். உனக்கு செய் நடக்கும் காரியம் எப்ப நீ கேட்கிறவனாய் கேட்கிறவர்களாய் மாத்திரம் இல்லாமல் அதன்படி செய்கிறவனாய் மாறும் போது. அல்லேலூயா. நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சபைக்கு போனா போதும் நான் அவருடைய பிள்ளை ஆயிடுவேன். இல்ல, வாழணும், வாழ்க்கை மாறணும். அல்லேலூயா. உனக்கு பிள்ளை பிறந்தா அந்த பிள்ளை உன் கட்டுப்பாட்டில் இருக்கணும்னு என்ன ஆசைப்படுற?
என்னைக்காவது என் பிள்ளை என்ன மாதிரி படிக்கணும்னு நினைச்சிருக்கிறியா? என் பிள்ளை என்ன போல வாழணும்னு நினைச்சிருக்கிறியா? ஒரு ஆத்துமா சொல்ல முடியுமா? என் பிள்ளை என்ன போல இருக்கணும் என்னைக்காவது நினைப்பியா? ஒரு பிள்ளையை கொடுத்துருக்காருல, அந்த பிள்ளையை என்ன போல வாழணும்னு நினைப்பியாப்பா? பிரைஸ் yeshua. ஐயா 2 பிள்ளைகள் இருக்குல்ல ஐயா, என்ன போல வாழணும் அப்படின்னு என்னைக்கா நினைச்சு ஒருத்தர் கூட நினைச்சிக்க மாட்டீங்க. ஏம்மா நினைப்பியா? ஏன்? உன்னை பற்றி உனக்கு தானே தெரியும். உன்னை பற்றி உனக்கு தானே தெரியும். உன்னுடைய சிறு பிராயம் எப்படிப்பட்டது, உன்னுடைய வாலிப பிராயம் எப்படிப்பட்டது, உன்னுடைய இந்த வயது எப்படிப்பட்டது உனக்கு தானே தெரியும். என்னைக்காவது போய் ஆண்டவரே எனக்கு தந்த கற்பத்தின் கனியை என்னை போல் வளர்த்தி தாரும் ஆண்டவரேன்னு கேட்பியா? உன் பிள்ளை அப்புறம் தாறுமாறா போயிடும் தெரியுமா? இதுதான் உண்மை. கேட்க மாட்டேன். அப்ப அது அவருடைய சித்தத்தின்படி வளரணும்னா நீ அவருடைய சித்தத்தின்படி வாழணும்ல. நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்னா, அப்பா இன்னைக்கு பிரசங்கம் எப்படி இருந்து தெரியுமா, சூப்பரா இருந்துச்சு, என்ன பிரசங்கம், அப்பா வல்லமையான பிரசங்கம். ஆமா, அவ்வளவுதான் முடிஞ்சு. அல்லேலூயா. பிரசங்கம் வல்லமையான பிரசங்கம். என்ன 4 தடவை அல்லேலூயா சொல்ல சொன்னார், அவ்வளவுதான். பிரைஸ் yeshua. இதல்ல பிரசங்கத்தினுடைய சாராம்சம் உனக்குள் என்னவாய் உள்நுழைந்திருக்கிறது, உன்னை என்னவாக பண்ணினது, அது வேணும் எனக்கு. அல்லேலூயா. இந்த செய்தி உன்னை என்ன பண்ணி இருக்குது அதை முதல்ல சொல்லு. ஆமென். இந்த செய்தி இன்னைக்கு சபையில ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்தி கொடுக்கிறோம். யாவானவர் தம்முடைய தாசன் மூலமாக ஒருவேளை தூரத்திலிருந்து ஏதோ ஒரு செய்தியை கொடுக்கிறார். அந்த செய்தி உன்னை என்ன பண்ணுச்சு சொல்லு பாப்பா. உன்னை ஆசீர்வதிக்கணும்ல, உன்னை விடுவிக்கணும்ல, உன்னை ரட்சிக்கணும்ல, உன்னை பாதுகாக்கணும்ல, உன்னுடைய தேவைகளை சந்திக்கணும்ல, நீ விரும்புகிறதை தரணும்ல. உன்னை அந்த செய்தி என்ன பண்ணுச்சு சொல்லு. கேட்டுட்டு தான் இருக்கிற. கேட்கிற செய்தி கேட்கிறதோட போயிடுச்சு. ஒரு காதால வாங்கின அடுத்த காதால வெளியில போயிடுச்சு. ஏன்? அந்த செய்தி இதுவரைக்கும் என்ன செய்யல, காதுல கேட்டு உள்ள நுழைஞ்சு உச்சந்தல்லேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கிரிய செய்யல. ஆனா தேவன் எனக்கு வல்லமையாய் கிரிய செய்யணும், தேவனுடைய ஆசீர்வாதம் எனக்கு கடந்து வரணும். நாம் எப்படி இருக்கிறோம்? கேட்கிறவர்களாக மாத்திரம் இருக்கிறோம், கிரியை நடப்பிக்கல. வாசிங்க மத்தேயு சுவிசேஷம் 21வது அதிகாரம் 28லிருந்து 31 வரைக்கும் சீக்கிரம் வாசிங்க.
ஆயினும் உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷன் 2 குமாரர் இருந்தார்கள்.
ஆமென்.
மூத்தனிடத்தில் அவன் வந்து, மகனே, நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். அதற்கு அவன் மாட்டேன் என்றான். ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான்.
இளையவனிடத்திலும் அவன் வந்து அப்படியே சொன்னான்.
சரி.
அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை.
ம் ம்
இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தவன் என்று கேட்டார்.
Yeshua கேட்கிறார், நல்ல ஒரு கேள்வி கேட்கிறாரு. முதல்ல மூத்த பையன்கிட்ட சொல்றாரு, தோட்டத்துக்கு போய் வேலை செய்யுன்றாரு. அவன் சொல்றான், ஐயா எனக்கு நேரம் இல்லை, நான் போகலன்னா. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னுடைய இருதயத்தில் குத்தப்பட்டவனாய் வேலைக்கு போயிட்டான். இளையவனை பார்த்து சொல்றார், மூத்தவன் போனது தெரியாது, இளையவனை பார்த்து சொல்றார், நீ என்னுடைய தோட்டத்திற்கு போய் வேலை செய். இளையவன் என்ன சொல்றான்? அப்பா நான் போறேப்பான்னு சொல்றான். ஆனா போகல. இதில் யாரு தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சவன்? வேதபாரகர் பரிசேயர் சரியா சொல்றாங்க, மூத்தவன் தான். அந்த 31வது வசனத்தை வாசிங்க.
இவ்விருவரில் எவன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்தான் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் மூத்தவன்தான் என்றார்கள்.
ஆமென்.
அப்பொழுது Yeshua அவர்களை நோக்கி, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்னே தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள் என்று.
நோக்கி நல்லா கேளுங்க, ஆயக்காரரும் வேசிகளும் உங்களுக்கு முன்பாக தேவனுடைய ராஜ்யத்தில் முதலாவது போய் இடம் பிடித்து விடுவார்கள். நீ போக மாட்ட. ஏன்? நீ கேட்கிறவனாய் மாத்திரம் இருக்கிறாய். கிரியை இல்லை, கிரியை இல்லை. அல்லேலூயா. என்ன கேட்கிறாயோ அதை அப்படியே செய். எதை கேட்கிறையோ அதன்படி வாழு. வாழ்க்கை இல்லை அப்படின்னா நாம விரும்புறது நடக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா.